Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை சரியாக ஐந்து மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது muthuselvam weatherman YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தற்போதைய நிலவரப்படி குமரிக்கடல் முதல் இலங்கை அருகாமையிலும் தமிழக கிழக்கு கடலோர பகுதிகளிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவி வருகிறது. எட்டாம் தேதி பிற்பகலுக்கு பிறகு உருவாகிய இந்த சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நேற்றைய தினம் பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாயிருக்கிறது. கிட்டத்தட்ட பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பதிவாயிருக்கிறது. தமிழகத்தின் பெரும்பாலான எழுபத்தைந்து சதவீத விழுக்காடு அளவிற்கு மழை பதிவாகி இருக்கிறது. பெய்யாத இடங்களிலும் நேற்று மாலை நல்ல மழை பதிவாயிருக்கிறது. ஒட்டுமொத்த பரப்பளவில் தமிழ்நாட்டில் நேற்று எழுபத்தைந்து சதவீத இடங்களில் மழைப்பொழிவு பதிவாகி இருந்தது. நேற்று அதிகபட்சமாக திருப்பூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழை, அந்த பகுதி காற்று பகுதியாக இருந்த உடுமலைப்பேட்டை பகுதிகளெல்லாம் நேற்று நல்ல மழை பதிவாயிருக்கிறது. பாலக்காடு சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழை பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதியிலும் நீலகிரி மாவட்ட சுற்றுவட்டார பகுதியிலும் நல்ல மழை பதிவாயிருக்கிறது. அதே போன்று தமிழ்நாட்டுடைய இப்போதைய வளிமண்டல போக்கு பொறுத்தவரையில் சாதகமாக இருக்கிறது. இதன் காரணமாக காலை நேரத்திலே உங்களுக்கு மேகக்கூட்டங்கள் தற்போது சூழ்ந்து வந்து கொண்டிருக்கும். அதே சமயங்களில் மதிய நேரத்தில் பல்வேறு இடங்களில் அது மத்திய மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் நல்ல மழை இருக்கிறது. குறிப்பாக இன்று மத்திய மாவட்டங்கள் மதுரை, திருச்சி, சேலம், கரூர், நாமக்கல் மற்றும் ஈரோடு, அதே மாதிரி கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்கள் இந்த மாதிரியான பகுதிகளில் இன்னைக்கு நல்ல மழை பதிவாகும். தென் தமிழகத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று, தென்மேற்கு திசை காற்றாக இருந்த அந்த மன்னார் வளைகுடா காற்று தற்போது கிழக்கு திசை காற்றாக மாறி தென் தமிழகத்திற்குள் வர தொடங்கியிருக்கின்ற காரணத்தினால இந்த கிழக்கு திசை காற்று என்ன பண்ணும் அப்படின்னா டைரக்டா தென் மாவட்டங்களை உயரக்கூடிய வெப்பநிலையை எடுத்துக்கொண்டு தென்காசி, விருதுநகர், தேனி எங்கெங்கெல்லாம் இது வரைக்கும் மழை பெய்யாமல் இந்த மூன்று மாவட்டங்கள் இருக்கோ அந்தந்த பகுதியெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மேகக்கூட்டங்களை உருவாக்கி அடுத்த இரண்டு தினங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மழையை கொடுக்கும். இன்னும் வரக்கூடிய இன்னைக்கிலிருந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரம் இன்று நாளை பிற்பகல் மாலை வரைக்கும், நாளை மாலை வரை அல்லது நாளை இரவு வரை, நாளை நைட்டு வரை எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு தேதி ஒன்பது, பத்தாம் தேதி இரவு வரைக்கும் நம்ம தென் மாவட்டங்களை உயரக்கூடிய வெப்பநிலையை அந்த மேகக்கூட்டங்களை எடுத்துக்கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையை கொடுக்கும். இது வரைக்கும் மழையே பெய்யாத அந்த நேற்றெல்லாம் தென்காசி வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், அதே மாதிரி வந்து நேற்று நல்ல மழை தென்காசி சுற்று வட்டார பகுதிகளில், அதே மாதிரி ஆலங்குளம் சுற்று வட்டார பகுதிகளில் நல்ல மழை பதிவாகிறது. நிறைய பேர் வந்து இந்த மழையை எதிர்பார்த்து இருந்தவங்க, அதாவது இது வரைக்கும் என்ன சார் தினமும் மழை பெய்யாமல் தென்காசி மாவட்டத்தில் ஒதுக்கிக்கிட்டே இருக்குன்னு சொன்னவங்களுக்கு நேற்று நல்ல மழை பதிவாகிறது. இதே போன்றுதான் இன்னைக்கும் எந்தெந்த பகுதியெல்லாம் இது வரைக்கும் மழை பெய்யாமல் இருக்குதோ அந்த பகுதியில் மழை பெய்யும். தென் மாவட்டங்களில் நான் அக்டோபர் இரண்டாம் தேதி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தேன். விஜயதசமி மூணாம் தேதி நினைக்கிறேன், விஜயதசமி பண்டிகை அன்னைக்கு ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன். அந்த வீடியோவிலேயே தெளிவாக சொல்லியிருந்தேன், தென் மாவட்டங்களுக்கு மழையை தீவிரப்படுத்துவதற்கு சுழற்சி அமைப்புகள் இருந்தாலும் அந்த சுழற்சி அமைப்புகளுக்கு முழுவதுமான சாதகம் என்பது வடகிழக்கு திசை காற்று வரணும். அந்த சுழற்சி அமைப்புக்கு முழுவதுமாக சாதகத்தை கொடுக்கணும்னா அது வடகிழக்கு திசை காற்று வரணும். வளிமண்டல போக்கு சாதகத்தை ஏற்படுத்தினாலும் அந்த வளிமண்டல போக்கின் காரணமாக உருவாகக்கூடிய அந்த மாலை நேரம் மதிய நேரத்தில் தென் மாவட்டங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க, மேகங்கள் நல்லா கருமேகங்களா சூழுது. ஆனா அஞ்சு நிமிஷத்துல அது கலைஞ்சிருது. நம்ம ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் அது பெய்யுதுன்னு நினைப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன, வளிமண்டலம் மேகத்தை உருவாக்குகிறது, கடல் காற்று மேகத்தை கலைக்கிறது. தென்மேற்கு திசை காற்று கிழக்கு திசை காற்றாக தென் மாவட்டங்களுக்குள்ள நாளை மதியம் நாளை பிற்பகல் வரைக்கும் வரும். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம், அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வரும். அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் தென் மாவட்டங்களில் மழை இருக்காது, குறைவாக இருக்கும். இன்று எப்படி இருக்கிறதோ நேற்று எப்படி இருந்ததோ அதே போன்றுதான் நாளை வரை இருக்கும். நாளை மறுநாளுக்கு பிறகுதான், பதினோராம் தேதிக்கு பிறகுதான் தென் மாவட்டங்கள்ல கிழக்கு திசை காற்றாக நல்லா உள்ளிறங்கி வரும். அந்த டேட்ல வந்து இந்த குமரிக்கடல்ல இருக்கக்கூடிய இந்த மெல்லிய சுழற்சியும் அந்த தேதிகளில் வலுவடைந்து காணப்படும். இதன் காரணமாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதாவது பத்தாம் தேதி அல்லது பதினோராம் தேதி பிற்பகலுக்கு பிறகுதான் இனிமேல் தென் மாவட்டங்களில் தீவிரமான மழை. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு இந்த மழைப்பொழிவு எப்படி பெய்யும்னா, இங்கே உருவாகக்கூடிய மேகங்களை எடுத்துக்கொண்டு திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம் இந்த மாதிரியான மாவட்டங்கள், அதே மாதிரி தேனி, திண்டுக்கல், தென்காசி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மேற்கு பகுதியில் மழையை கொடுத்து நல்ல மழையை கொடுக்கும். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்கிறது, நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்கிறது, நாளை மறுநாள் எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்கிறது, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு தேதிகளில் எந்தெந்த பகுதியில் மழை இருக்கிறது என்பதை மாவட்ட வாரியாக நான் அறிவிக்கிறேன். இன்று முதல்ல எந்தெந்த மாவட்டங்கள் மழை இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இன்றைக்கு பொறுத்தவரையில தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை பொறுத்தவரையில மாலை நேரத்துல மூன்று மணிக்கு பிறகு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல, தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு சில இடங்கள் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல ரொம்ப கம்மியா இருக்கும், பரவலாக இருக்காது, ஒரு இரு இடங்கள்ல மட்டும் இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னைக்கு பரவலாக இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம் கன்னியாகுமரி சுற்றுவட்டார பகுதிகளில். தென்காசி மாவட்டம் பேரையூர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, மதுரை மாவட்ட சுற்றுவட்டார பகுதி, இன்னைக்கு மதுரையெல்லாம் மதியத்திற்கு பிறகு நல்ல மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் மதியம் மாலை நேரங்களில் மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் திருமங்கலம் தொடங்கி மதுரை திருமங்கலம் தொடங்கி திருப்புவனம், அழகர் கோவில், வாடிப்பட்டி வரைக்கும் நல்ல மழை கிடைக்கும். அதே போன்று பேரையூர் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள், கள்ளிக்குடி பகுதிகள், அதே மாதிரி வந்து நம்மளுடைய விருதுநகர் மாவட்டத்துடைய வடக்கு இந்த பகுதியில் இன்னைக்கு நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய நம்மளுடைய வேடசந்தூர் பகுதி, அதே மாதிரி வந்து வேடசந்தூர்லேருந்து திண்டுக்கல் மாவட்டம் புளியம்பட்டி பகுதி, அதே மாதிரி வந்து நம்மளுடைய முசிறி பகுதி, திருச்சி மாவட்டத்துடைய முசிறி முசிறி பகுதி, முசிறிக்கு மேற்கே இருக்கக்கூடிய நாமக்கல், வடக்கே இருக்கக்கூடிய ஈரோடு, சின்னமலை, சென்னிமலை சென்னிமலை கோபிச்செட்டிப்பாளையம், தாராபுரம், அதே மாதிரி வெள்ளக்கோவில், அதே மாதிரி வந்து நம்மளுடைய அரவக்குறிச்சி நேற்றெல்லாம் வந்து உண்மையிலே சொல்லணும்னா நேற்று வந்து நம்மளுடைய உடுமலைப்பேட்டையெல்லாம் காற்றாற்று வெள்ளங்கள், நிறைய இடங்களில் காற்றாற்று வெள்ளங்கள், நல்ல மழை, சாலைகளில் நீர் தேங்கி இருக்கிறது. உடுமலைப்பேட்டைன்னு நினைக்கிறேன், கரெக்டாக உடுமலைன்னு நினைக்கிறேன். உடுமலை பகுதிகளில் நல்ல மழை பதிவாயிருக்கு. உடுமலைப்பேட்டையா உடுமலைன்னு தெரியல, ஏன்னா இது வரைக்கும் நான் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய நாம நாமக்கல் மாவட்டம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரச்சிப்பாளையம், திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி பரமத்தி சுற்றுவட்டார பகுதிகள், நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகள், காரவள்ளி சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி தெப்பம்பட்டி, அப்புறம் தெப்பம்பட்டி சுற்றுவட்டார திண்டுக்கல், இது வந்து திண்டுக்கல் மாவட்டமா தெப்பம்பட்டி, அப்புறம் வந்து சேலம் மாவட்டம், அப்புறம் எடப்பாடி மா எடப்பாடி, அப்புறம் தருமபுரி, அப்புறம் காஞ்சிபுரம், காரமங்கலம் காரம காரமங்கலம், ஊத்தங்கரை ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, இந்த பகுதியெல்லாம் இன்னைக்கு கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இப்போ அறிவிக்கப்பட்டு வந்த மாவட்டங்கள் இப்போ உங்க பகுதி இதுல இருக்கான்னு கவனிங்க. இன்னொரு வாட்டி கூட வீடியோ பேக் எடுத்து போய் பாருங்க. இந்த பகுதியெல்லாம் இன்னைக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. அடுத்தபடியாக திருச்சி மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல இன்னைக்கு மழை வாய்ப்புகள் குறைவு. ஆனால் தஞ்சாவூர் தஞ்சாவூர்ல மழை வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து எங்க இந்த மழையை கொண்டு போய் எங்க பெய்யும்னா டைரக்டா வந்து பெரம்பலூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தில் விட இன்னைக்கு திருச்சி தஞ்சாவூருக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஒரு நைட்டு பத்து மணிக்கு மேலே இரவு நேரத்தில் வரும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், விழுப்புரம் சுற்றுவட்டார பகுதி, புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதி, திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதி, செஞ்சி சுற்றுவட்டார பகுதி, அப்புறம் வந்து நம்மளுடைய போலூர், ஆரணி, திருவண்ணாமலை, திருவதிபுரம் திருவதிபுரம் அப்புறம் வந்து நம்மளுடைய காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்ல இன்னைக்கு காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் இன்னைக்கு நைட்டு பதினோரு மணி நள்ளிரவு நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. அந்த மேகங்கள் வந்து இரவு ஒரு பதினோரு மணிக்கு மேலே செயலிழந்து முற்றிலுமாக மறையும். அதற்கு பிறகு பத்தாம் தேதி நாளை பொறுத்தவரையில தென் தமிழகத்தில் வீசி கொண்டிருக்கக்கூடிய இந்த பலமான தென்மேற்கு திசை காற்று தொடர்ச்சியா பலமான தென்கிழக்கு திசை காற்று, இது வரைக்கும் தென்மேற்கு திசை காற்றுனால இடையூறு இருந்தது, இப்ப தென்கிழக்கு திசை காற்றுனால தென் மாவட்டங்கள் இடையூறு இருக்கு. இது நாளைக்கு மதியம் வரைக்கும், நாளைக்கு பிற்பகல் வரைக்கும். அதன் அடிப்படையில் நாளை பிற்பகல் நேரத்தில் வந்து இந்த இந்த அமைப்பு முற்றிலுமாக படிப்படியாக விலகக்கூடும். இதன் காரணமாக நாளை தினம் நான் இப்ப அறிவிக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் எல்லா பகுதிகளிலும் நாளைய தினமும் இதே பகுதி தான். இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, இதை பேக் எடுத்து போய் பாருங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்டங்கள் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு மேலே நான் சொல்லியிருக்கேன். இந்த பகுதியில் நல்ல மழை பதிவாகும். இதுவரையிலும் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யாமல் இருக்கோ அங்கங்கே மழை பெய்யும். எல்லா இடங்களிலும் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையும் மழையை கொடுக்கணும். எல்லா விவசாயிகளும் இந்த காலகட்டத்தில் மழை எதிர்பார்க்குறாங்க. அதனால பேஞ்ச பகுதியிலே பெய்யாமல் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி பெய்யுது, கடைசியில் உங்கள் பகுதியிலையும் வந்து பெய்யும். அதனால சுற்றி தான் வருகிறது, எல்லா இடங்களிலும் பெய்யாத இடங்களும் சுற்றி தான் வருகிறது. பத்தாம் தேதியை பொறுத்தவரையில தென் தமிழகத்தில் நாளை தினம் சற்று விருதுநகர் மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் மழை அதிகரிக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் நாளை அதிகரிக்கும். அதே போன்று தஞ்சாவூர் மாவட்டம் வட கடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் நாளை தினம் அதிகரிக்கும். தினசரி வட உள் மாவட்டம் வட உள் மாவட்டம் வட உள் மாவட்டம் டெல்டா உள் மாவட்ட பகுதி, கிழக்கு தமிழக உள் மாவட்ட பகுதிகளில், வடகிழக்கு தமிழக உள் மாவட்ட பகுதிகள், அதே மாதிரி நம்மளுடைய பெங்களூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை பகுதி, மத்திய மாவட்டங்களில் வந்து நாமக்கல், கள்ளக்குறிச்சி பகுதிகள்லாம் தினசரி மழை. கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் தினசரி மழை, ராணிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் தினசரி மழை, இப்படி எல்லா இடங்களிலும் தினசரி தினசரி மழை தான் அவங்களுக்குலாம். இதை விட கொடுத்து வச்சவங்க வேற யாருமே கிடையாது. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் தினசரி மழை பெஞ்சிடும். அந்த பகுதி வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் தினசரி மழை. இந்த பத்தாம் தேதியெல்லாம் நைட்டெல்லாம் தொடர்ச்சியாக மழை. அங்கே வட தமிழகம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லாம் சென்னை மாநகர பகுதிகளுக்கெல்லாம் நாளை ப நள்ளிரவுல கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. சென்னையில் ஒட்டுமொத்த வடகடலோர பகுதிகளுக்கு நாளை நள்ளிரவுக்கு மேலே நம்மளுக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். அதே போன்று வந்து நம்மளுக்கு டெல்டா மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இப்போ வந்து ஓவரால் வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் நம்ம அறிவிச்சிருக்கோம். பதினோராம் தேதி முதல் நாளை வரை தென் மாவட்டங்களில் இடையூறு இருக்கிறது அந்த தென்கிழக்கு திசை காற்றின் காரணமாக. அதுக்கு பிறகு பதினோராம் தேதி முதல் அந்த தன்மை விலகிரும். தென் மாவட்டங்கள் அந்த நீடித்த அந்த கிழக்கு திசை காற்றுடைய தன்மை முழுவதுமாக விலகுவதற்கு பதினோராம் தேதி மதியம் கூட ஆகலாம். சில சமயங்களில் சற்று தாமதமாகலாம். ஆனால் விலகும், படிப்படியாக அன்றைய தினம் விலகிறோம். அன்றைய தினம் முதலே பரவலாக மழையும் தொடங்கிரும். தென் மாவட்டங்களை தொடங்காத பகுதிகளில் தொடங்கி பெய்ய ஆரம்பிக்கும். குறிப்பாக விருதுநகர் சுற்றுவட்டார பகுதி, அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் மழை தொடங்கிடும். பதினோராம் தேதியிலிருந்து கொஞ்சம் இன்னும் சாதகமான ஒரு அமைப்புகள் காணப்படுகிறது. அதே நேரத்தில் பொதுவாகவே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இன்னும் சரிவர மழை இல்லாமல் சில இடங்கள் இன்னும் இருக்கிறது. அந்த சரிவர மழை இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல பதினோராம் தேதிகள், அது ஒருவேளை தென் மாவட்டமாக இருந்ததுன்னா பதினோராம் தேதிகளுக்கு பிறகு பன்னிரெண்டு பதிமூணுல சாதகமாக நல்ல அமைப்புகள் காணப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் முற்றிலுமாக அந்த அமைப்பு விலகிடும். ஏற்கனவே அட்மாஸ்பியர் கண்டிஷன்ஸ் இருந்தது. அந்த அட்மாஸ்பியர் கண்டிஷன்ஸ்ல கிழக்கு திசை காற்று சாதகமாக வருகிறது. பத்தாம் ஒன்பதாம் தேதி இன்றைய விட நாளை சாதகம், நாளைய விட நாளை மறுநாள் சாதகம், நாளை மறுநாளை விட பன்னிரெண்டாம் தேதி சாதகம். இப்படி நாட்கள் நகர நகர சாதகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் தேதி சற்று கூடுதலாக இருக்கும். பதிமூணாம் தேதி பொறுத்தவரையில பதிமூணாம் தேதி இதை விட நல்லா இருக்கும். பதினான்காம் தேதியை பொறுத்தவரையில பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழக முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கிழக்கு திசை காற்று வருகின்ற பதினான்காம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுவையில தொடங்குகிறது. ஆனாலும் அந்த கிழக்கு திசை காற்று என்பது ஒரு வலுவிழந்த தன்மையில வருகிறது. இதெல்லாம் யாருக்கு சாதகம் அப்படின்னா தென் மாவட்டங்களுக்கு தான் சாதகம். அதே நேரத்தில் பகல் நேரத்தில் பனி பகல் நேரத்தில் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவுகளும் காணப்படும். சில இடங்கள் தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவுகள் காணப்படும். அப்படியே படிப்படியாக படிப்படியாக நாட்கள் நகர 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 படிப்படியாக அதிகரிக்கும். இந்த மந்தமான வானிலை தென் மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மந்தமான வானிலை பதினோராம் தேதி வரை அல்லது பத்தாம் தேதி வரை நீடிக்குங்க. நாளை பிற்பகல் அல்லது நாளை மறுநாள் வரைக்கும் நீடிக்கும். அதுக்கு மேலே நீடிக்காது. அதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக இந்த நிலை விலகும். அதுக்கு பிறகு எல்லாமே ஓவரால் சாதகம் தான். அதுக்கு பிறகு மழை குறைவு, மழை இல்லை, அந்த பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. இன்னைக்கே இடமில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனாலும் அதை முற்றிலுமாக ஒத்துக்கிறதுக்கு இன்னும் பதினோராம் தேதி ஆகும். ஏன்னா நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இப்போ எதிர்பார்ப்பு ஏமாற்றமாயிடக்கூடாதுல்ல. அதனால பதினோராம் தேதி இன்னும் ஒரு இரண்டு நாள் எவ்வளோ நம்ம எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒன்பதாம் தேதி, நாளை பத்தாம் தேதி, ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளேயே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வானிலை அமைப்புகள் சாதகமாயிரும். அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எல்லா பக்கங்களிலிருந்தும் சாதகமான ஒரு தன்மை தான் இனிமேல் தென் மாவட்டங்களுக்கு கிடைக்க போகிறது. யாரும் எந்த நேரத்திலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விதைத்தவர்கள் நான் ஒன்றாம் தேதி மூணாம் தேதி விதைச்சிருக்கேன், நாலாம் தேதி விதைச்சிருக்கேன், அஞ்சாம் தேதி விதைச்சிருக்கேன், ஆயுத பூஜை அன்னைக்கு விதைச்சேன், ஆயுத பூஜைக்கு அப்புறம் விதைச்சேன், இப்படி சொல்கிற எல்லாவங்களும் எல்லாருக்கும் கவலை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த தேதிகளில் நல்ல நல்ல மழை கிடைக்கும். இன்று, நாளை, நாளை மறுநாள் மத்திய மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கொங்கு மண்டல பகுதிகள், கிழக்கு கடலோர பகுதியில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ இன்னைக்கு நாளைக்கும் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகள், உள் தமிழக பகுதிகளில் மழை தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube channel பக்கத்துடன். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.